எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் சிம்பிளான ஒரு ரெசிபி வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். போன டைம் கார்டனில் பாவக்காய் பறிக்கும் போதே கேட்டிருந்தீங்க, பாவக்காய் தொக்கு வந்து எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு, அதுதான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். காய் வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு இது மாதிரி பொடியை கட் பண்ணி வச்சுருக்குங்க. இப்போ வதக்கி விட்டுடலாம். சட்டியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தொக்குனும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு போட்டு பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை, நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் பொடியை கட் பண்ணினது, கூடவே பூண்டும் வந்து சேர்த்திருக்கிறேன். நம்ம எந்த புளி போட்டு ரெசிபி செய்யக்குள்ளேயும் பூண்டு போடக்குள்ளே ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காயை வந்து சேர்த்திக்கலாம். காய் வதக்கிறதுக்காக லைட்டாக உப்பு போட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. எந்த அளவுக்கு காய் வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் ரெசிபி. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக காய் வதங்கி வந்திருக்கு. இப்போ மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து இப்போ சேர்த்த போகிறேன். தொக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நான் வந்து இப்படி தான் செய்வேன். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கனாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. தக்காளி வதங்கியாச்சு. இப்போ மசாலா சேர்த்திக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் சேர்த்திக்கலாங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையிலும் வதக்கிக்கலாம். உங்களுக்கு மசாலா அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக தண்ணி தெளித்து கூட வதக்கி விட்டுக்கலாம். இப்போ சூப்பராக வதங்கியாச்சு. இப்போ சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுக்கிறேன். இதுவும் வந்து கரைச்சி சேர்த்திக்கலாங்க. புளி கரைசல் சேர்த்துட்டு காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். காய் வதக்கக்குள்ளே லைட்டாக தான் வந்து உப்பு சேர்த்திருந்தேன். அதனால் இப்போ கல் உப்பு போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ காய் நல்லா வேகுது. உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். தண்ணி பத்துனாலும் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாங்க. இப்போ சூப்பராக பாகற்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய்லாம் பிரிஞ்சுட்டு அருமையாக ரெடி ஆகிருக்கு. பாகற்காய் உடம்புக்கு நல்லதுன்னு தெரிஞ்சாலும் சில பேருக்கு இந்த கசப்பு தன்மையால் பிடிக்காது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும் போது யாரும் வேணான்னு சொல்லாமல் சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ஒரு முறையாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஷேர் பண்ண இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.